அண்ணா, இங்க பாருண்ணா.
ஆ, இந்தாப்பா.
என்னண்ணா, எப்படி இருக்க? லைட்டா இளைச்ச மாதிரி இருக்கு. சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு போறேன்ற, என்னண்ணா தாடி முடியும் ஒரு ஸ்டைலா வர வேணாமா?
எனக்கு என்னப்பா, நான் ஸ்டைலா தானே இருக்கிறேன்.
இது ஸ்டைலா? சரி வா, நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டு போறேன். வாண்ணா.
ஆ, இங்கே முடி வெட்ட போறோம். இங்கெல்லாம் முடி வெட்டினா 1000 2000 நான் ஊர்ல எடுத்தாங்க 100 ரூபா போப்பா.
அண்ணா அண்ணா, அண்ணா, இங்கேயும் 100 ரூபாய் தான். நான் 100 ரூபாய்க்கும் கம்மி. நீ 100 ரூபாய் கொடுத்தீன்னா 1 ரூபாய் உன் கையில தருவாங்க. 99 ரூபா மட்டும்தான். வெட்டலாமா? ஆ ஆ.
இந்த ஷாப் எங்க இருக்குன்னு தெரிஞ்சா நல்லா இருக்கும் தான் நினைக்கிறீங்க. இந்த ஷாப்போட பேரு கிராண்ட் டே. தாம்பரம் டு வேளச்சேரி போற வழியில மகாலட்சுமி நகர் சிக்னல் பக்கத்திலே லொக்கேட் ஆயிருக்கு இந்த ஷாப். ஆம்பியன்ஸ் ராயல் ரிச்சா இருக்கே, அதிக பேர் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. என்ன ப்ரோ, மென்ஸுக்கு மட்டும் தான் இருக்கா, உமன்ஸுக்கு இல்லையான்னு கேட்டீங்கன்னா உமன்ஸுக்கும் இருக்கு, சொல்றேன். Pedicure, manicure, hair colouring, hair style, facial, பிரைடல்னு இன்னும் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா நிறையவே இருக்கு. லேடிஸ்க்கும் ஜென்ஸுக்கும் பாடி மசாஜ், ஸ்டீம் பாத் இதெல்லாம் கூட இருக்கு. இது மட்டும் இல்லாம ஜென்ஸுக்கு காம்போ ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க. Head massage, dent clean up, hair colour, hair spa, dandruff treatment, hair fall ட்ரீட்மெண்ட்டும் இருக்கு. நீங்க ஷாப்புக்கு வரும்போது இங்க கூட்டமா இருந்தாலோ இல்ல உங்க கிட்ஸை கூட்டம் வந்தாலும் இங்க ப்ளே பண்றதுக்கு கேம்ஸும் இருக்கு. Chess, carrom board, snakes and ladders கேம்ஸும் இருக்கு. கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ்ல இருக்கும். ஒரு குட் ஃபீலோட போவீங்க.
என்னடா தம்பி, நல்லா இருக்குதா?
செம்மையா இருக்கண்ணா. பவர் ஸ்டார் மாதிரி வந்த இப்ப சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்க. இப்ப நீ கல்யாணத்துக்கு போனேன்னு வச்சுக்கோ, எல்லாரும் உன்னதான் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்க. இனிமே இதையே மெயின்டைன் பண்ணு. போலாமா? ஆ, வாண்ணா.